இந்த மாதிரி முருங்கைக்கீரை துவையல் செஞ்சு சாதத்தோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு துவையல் தாங்க பண்ண போகிறோம். பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க, பருப்பு கூட்டு பண்ணி சாப்பிடுவாங்க. ஏங்க இப்போ வந்து பொடியோடு பண்ணி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் பண்ணி கொடுக்கும்போது பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாதத்தில் நல்லா பிசைஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடாயில் பாருங்கள், அரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி எடுத்துருக்கேங்க, முழு மல்லி. ஒரு ஸ்பூன் அளவு வந்து உளுந்து எடுத்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு, கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கேங்க. ஒரு மூணு மல் மூணு பல்லு பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜீரகத்தை சேர்த்துக்கிறேன். அடுத்து மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. கடலைப்பருப்பு, உளுந்து, மல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லி, கடலைப்பருப்பு எல்லாம் பாருங்கள், கலர் வந்து நல்லா மாறிடுச்சு பாருங்கள். அந்த மல்லி வறுத்த வாடையும் நல்லா வருதுங்க. இப்போ வந்து ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே நல்லா முருங்கைக்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை வந்து நல்லா அலசிக்கிட்டு தாங்க எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். லைட்டாக முருங்கைக்கீரை வதங்கின பின்னாடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுக்கு வந்து சாப்பிடாத பசங்களுக்கு கூட இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாதத்தில் மிக்ஸ் பண்ணி லஞ்சு கூட கொடுத்து விடலாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுங்க. தோசை செஞ்சால் கூட அப்படியே தொட்டு கூட சாப்பிட்லாங்க. முருங்கைக்கீரையில் வந்து எல்லாருக்குமே தெரியும், இரும்பு சத்து வந்து நிறையா இருக்குங்க. கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கீரையை வந்து நல்லா வதக்கிக்கிறணுங்க, நல்லா சுருளை வதக்கிக்கிறணும். ஒரு ஒரு கீரையில் வந்து கசப்புத்தன்மை இருக்குங்க, ஒரு ஒரு கீரையில் அப்படி இருக்காது. இப்போ இதுலேயே இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு பீஸில் வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேணாம், அந்த கீரையோட டேஸ்ட்டை எடுத்து விட்டுரும்.
பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து நல்லா சுருளை வதக்கியாச்சுங்க. சின்ன சொலையாக வந்து புளி எடுத்துருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கின பின்னாடி ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் வந்து குறை குறைப்பாக அரைச்சிக்கலாங்க. துவை பதத்துக்கு வந்து துவையல் பதத்துக்கு வந்து அரைச்சிக்கிறலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்துறாதீங்க. நல்லா கொஞ்சம் அரைச்ச பின்னாடி பார்த்து அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கீரையிலே தண்ணி இருக்கும். ஆறின பின்னாடி வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி துவையலை அரைச்சிக்கணுங்க. அந்த கீரையோடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த உளுந்து கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா கடிபடணுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரையை வச்சு துவையல் பண்ணி சாதத்தில் போட்டு அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க. பாருங்கள், கலரே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து நல்லதுங்க. சாப்பிடாத பசங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.